தமிழ்நாட்டில் அம்மான்னு யார் சொன்னாலும் அதை மாண்புமிகு புரட்சித் தலைவி அவர்களை தான் குறிக்கும். பெண் சிசு கொலை அதிகம் நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய இங்கே தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்தார்கள். அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தாங்க. அம்மா உணவகம் கொண்டு வந்தாங்க. அம்மா குடிநீர், எல்லா சாமானிய மக்களுடைய தேவையறிந்து செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள். விவசாயிகளுக்காக பல்வேறு திட்டங்கள், தொழிலாளர்களுக்காக பல்வேறு திட்டங்கள். ஒவ்வொரு தொண்டனும் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூளுரை 2026 மனு எடப்பாடியார் அவர்களை தமிழ்நாட்டு முதலமைச்சராக ஆக்குவோம், ஆக்குவோம், ஆக்குவோம். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 1.5 கோடி தொண்டர்கள் கொண்ட பேர் இயக்கமாக வழி நடத்தினார்கள். தமிழ்நாட்டை சிங்கப்பெண்ணாக அனைவரும் போற்றும் வண்ணம் மிக சிறப்பாக வழி நடத்தினார்கள். அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாமானிய மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு உயர்வு தரக்கூடிய திட்டங்கள். பெண் சிசு கொலை அதிகம் நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய இங்கே தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்தார்கள். அப்புறம் பிறந்த குழந்தையிலிருந்து கர்ப்பிணி பெண்கள்லேருந்து திருமணம் முதுமை வரைக்கும் அவங்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதில் ரொம்ப பேசப்பட்ட திட்டம், ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம். அரை பவுனில் ஆரம்பித்து திருமண நிதி உதவி, அது வந்து கல்லூரி படிப்பு படித்தவங்களுக்கு கூடுதலான ஒரு நிதி உதவி, கல்வியை ஊக்குவிக்கிற வகையில் மடிக்கணினி திட்டம். ஏன்னா கிராமப்புற பெண்கள் அவங்க வாழ்க்கை வந்து உயர்வதற்கு கணவனை மட்டுமே சார்ந்து இல்லாமல் அவங்க தனித்து செயல்படுறதுக்காக அவங்க பொருளாதாரத்தை வந்து உயர்த்துற மாதிரி விலையில்லா கறவை மாடுகள், ஆடு, கோழி இந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. இன்னும் சயின்டிஃபிக்காக ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், மழைநீர் சேகரிப்பு திட்டம், இப்படி அவங்க கொண்டு வந்த திட்டங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி அந்த அளவுக்கு வலிமையாக ஒரு தமிழகத்தை பொலிவோடு வழி நடத்தினார்கள். அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தாங்க, அம்மா உணவகம் கொண்டு வந்தாங்க, அம்மா குடிநீர், எல்லா சாமானிய மக்களுடைய தேவையறிந்து செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள்.
december 5 அம்மா மறைந்து இப்போ 9வது ஆண்டு நினைவேந்தல் நடக்கக்கூடிய இந்த தினத்தில் ஒரு அதிமுக தொண்டனாக, தமிழ்நாட்டின் குடிமகனாக அம்மா செயல்படுத்திய அத்தனை திட்டங்களையும் நினைவு கூர்கிறேன். இந்த மாதிரி மக்களுக்காக அவங்களை அர்ப்பணித்து வாழ்ந்த அந்த தியாக வாழ்க்கை தான் அவங்களுக்கு அம்மா என்ற பெயரை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் அம்மான்னு யார் சொன்னாலும் அதை மாண்புமிகு புரட்சித் தலைவி அவர்களை தான் குறிக்கும். முதல் சிந்தனை எல்லாருக்கும் அது அவங்க மேலே தான் வரும். அந்த அளவுக்கு அவங்க செயலாற்றி இருக்கிறார்கள். அவங்களுடைய அந்த பல்கலைக்கழகத்தில், அவங்களோட அமைச்சரவையில் அவங்க கூட பணியாற்றிய அந்த விஷயத்தினால மாண்புமிகு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அம்மா சொன்ன அந்த வாக்குக்கு ஏற்ப எனக்கு பின்னாலும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக இயங்கும் இயங்கும் என்ற அம்மாவுடைய அந்த வாக்குக்கு ஏற்ப இன்று கட்சியை மிக வலிமையோடும் பொலிவோடும் வழிநடத்தி வருகிறார் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு 4 ஆண்டு 2 மாதம் தமிழ்நாட்டில் மிக சிறப்பான ஒரு ஆட்சியை தந்து குடிமராமத்து திட்டம் அந்த கொரோனா காலகட்டத்தில் மிக சிறப்பாக அந்த நோயை கட்டுப்படுத்தியது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியில் 7.5% இடஒதுக்கீடு, விவசாயிகளுக்காக பல்வேறு திட்டங்கள், தொழிலாளர்களுக்காக பல்வேறு திட்டங்கள், பெண்களுக்காக அம்மா விட்டு சென்ற பணிகளில் இருசக்கர வாகனம் மானிய விலையில், இப்படி தொடர்ச்சியாக அதிமுக என்ற பல்கலைக்கழகத்தில் பயின்ற மாணவனாக இன்று கட்சியோட பொதுச் செயலாளராக அம்மாவின் அருளாசியுடன், புரட்சி தலைவர் ஐயா எம்ஜிஆர் அவர்களுடைய அருளாசியுடன் இன்று மக்கள் அனைவரும் போற்றும் வண்ணம் கட்சியை வழி நடத்துகிறார். அம்மாவுடைய வாக்குக்கு ஏற்ப கட்சியும் மிக சிறப்பாக செயல்படும். வரக்கூடிய இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் மீண்டும் புரட்சி தலைவரின் கனவு, புரட்சி தலைவி அம்மாவின் கனவு நிறைவேறும் வண்ணம் ஐயா எடப்பாடியார் ஆட்சி அமைத்து மக்களுக்கான பல அரிய செயல்களை, சாமானிய மக்களின் வாழ்க்கையை உயர்த்துவதற்கான ஒளிரச் செய்யக்கூடிய செயல்களை நிச்சயமாக செயலாற்றுவார். இது இந்த நம்மளுடைய அம்மாவின் இந்த 9வது ஆண்டு நினைவேந்தலில் ஒவ்வொரு தொண்டனும் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூளுரை. 2026 மனு எடப்பாடியார் அவர்களை தமிழ்நாட்டு முதலமைச்சராக ஆக்குவோம், ஆக்குவோம், ஆக்குவோம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.